கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இங்கு ஒவ்வொரு சபையின் நிறைகளையும் குறைகளையும் அங்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். இங்கு எபேசு சபையை பார்த்து தான் சொல்லுகிறார், என் நாமத்தின் நிமித்தம் நீ இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னவர் அதற்கு அடுத்த வசனத்திலே, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு சபையின் நிறைகளையும் குறைகளையும் அங்கு சுட்டி காட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்கிற நன்மையான காரியமானாலும் தீமையான காரியமானாலும் அவர் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியாக நம்முடைய எல்லா நற்கிரியைகளையும் அறிந்திருக்கிறார், நம்முடைய குறைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். இதன் மத்தியிலே அவருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் இளைப்படையாமல் சோர்ந்து போகாமல் எடுக்கிற பிரயாசங்களை அவர் அறிந்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட பிரயாசமாயிருக்கிறது? அநேக காரியங்கள் நம்மை சுற்றி நெருக்கி கொண்டு இருக்கும் பொழுது நாம் அதை சகித்திருக்கிறோம், நாம் பொறுமையாய் இருக்கிறோம். நம்முடைய வழிகளை நாம் தான் தாங்கிக் கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் கர்த்தருடைய நாமத்தை அறிந்ததினாலே நாம் அநேக இடங்களில் நாம் பேசக்கூடாதவர்களாக, நலமானதை கூட சொல்லக்கூடாதவர்களாக நம்மை நாமே சகித்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எடுக்கிற பிரயாசங்கள் எதுவாய் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சோர்ந்து போகாதபடி பிரயாசப்படும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு பலன் அளிக்கிறவராயிருக்கிறார். நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. இங்கு லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு இயேசு கடற்கரை வழியாக வரும்பொழுது ஒரு படகிலே ஏறி உட்காருகிறார். அது சீமோனுடைய படகாய் இருக்கிறது. உடனே ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சீமோன் சொல்லுகிறார், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்லி வலையை போட்டதும் வலை கிழிந்து போகத்தக்கதான மிகுதியான மீன்களை பிடிக்கிறார்கள். தங்களுக்கு மாத்திரமல்ல, மற்றவர்களும் தங்களுடைய படகுகளை நிரப்பும்படி சைகை காட்டினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
சகல பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். இங்கு சீமோன் முதலாவதாக தன்னுடைய சுயத்தை நம்பி அங்கு மீன் பிடிக்க போகிறான். இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் செய்யும் பொழுது அந்த பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க தேவன் அவனுக்கு உதவி செய்கிறார். வெறுமையாய் போகப்பட்ட படகு நிரப்பப்பட்ட படகாய் திரும்பி வருகிறது. இரவெல்லாம் பிரயாசப்பட்டு கிடைக்காத ஒன்று தேவ வார்த்தையினாலே அங்கு நிரம்பி வழிகிறது. அவன் மாத்திரமல்ல, மற்றவர்களும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அவனை பயன்படுத்துகிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தடையில்லாமல் அநேக ஆசீர்வாதங்களை தேவன் தந்து கொண்டு இருப்பார். ஆனால் நாம் பிரயாசப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்யும் பொழுது அதிலே ஒரு அற்புதம் உண்டாகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரயாசப்படுகிற காரியங்களை தேவன் நிறைவேற்றுவதற்கு ஒரு நொடி பொழுது, ஒரு வார்த்தை போதும். அங்கு ஆரோனுடைய கோல் துளிர்ப்பதற்கு ஒரு இரவு போதுமானதாய் இருந்தது. அது பூ பூத்து துளிர்த்து பூ பூத்து பழம் தந்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே பிரயாசத்தின் பலனை நாம் காண்பதற்கு தேவன் ஒரு நாளை ஒரு இரவை குறித்து வைத்திருப்பார். ஆகவே ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்திலே நாம் எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் அநேகருக்கு நம்மை ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் படுகிற ஒவ்வொரு பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எந்த சூழ்நிலையானாலும் சோர்ந்து போகாதபடி உம்முடைய நாமத்தின் நிமித்தம் பிரயாசப்பட அந்த பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.